பொதுவாவே மிதுனம் ராசிக்காரங்கள பத்தி சொல்லணும்னா, மாறி மாறி எவ்வளவுதான் உழைச்சாலும் ஓயாம உழைக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மதிப்பு கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. வெளியில பாக்கறதுக்கு கெம்பீரமா இருந்தாலும் மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தனக்கு வரக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில காட்டிக்காம அப்படியே மனசுக்குள்ளேயே மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க நீங்க. சில நேரங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வந்தா கூட அதை பெருசா வெளிப்படுத்தாம, என் குடும்பத்துக்காக நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, என் உறவுகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ஒரு தியாகியா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான மென்மையான நுணுக்கங்களை கொண்ட அன்பு நிறைந்த மிதுனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எங்க வாழ்க்கையில நிம்மதி அப்படிங்கிற பேச்சுக்கு ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. நிம்மதி எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு நீங்க உங்க மனசுல நினைக்கிற வேதனை எனக்கு நல்லாவே புரியுதுங்க. மிதுனம் ராசிக்காரர்களே, கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல பனி போல மறைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஒரு அழகான சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க வேண்டா, உங்க உறவு வேண்டா அப்படின்னு சொல்லி உங்களை உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை தேடி வரப்போறாங்க. அது மட்டும் இல்லாம நீண்ட நாளா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு டும் டும் டும்னு திருமணம் நடக்கப் போகுது. அதே போல குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க.
நீண்ட நாளா இருந்த பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து எந்த தடங்களும் இல்லாம உங்க கையில வந்து பத்திரமா சேரப்போகுதுங்க. சரிங்க மிதுனம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு தெளிவா பார்க்கலாங்க.
இந்த மாதம் கிரகநிலை உங்களுக்கு ரொம்பவே சாதகமா சிறப்பா இருக்குதுங்க. தைரிய வீரியஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல கேது பகவான் இருக்காரு. ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். கலத்திரஸ்தானத்துல சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், அப்புறம் நம்ம செவ்வாய் பகவான், இவங்க எல்லாம் கூட்டணி அமைச்சிருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயனசயன போகஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றங்கள் எல்லாம் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது, அவற்றை எப்படி நமக்கு சாதகமா மாத்திக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நாம ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. முக்கியமா குருவின் ஆதரவு, செவ்வாயின் உச்சம், அப்புறம் சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோரின் நிலை, இது கூடவே சனியின் தாக்கத்தை பத்தியும் நாம தெளிவா பார்க்க போறோங்க. ஒரு சின்ன அட்வைஸ், எதிர்மறை எண்ணங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ், இதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல கெட்ட சகவாசங்களை தவிர்க்கிறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டம் வாழ்க்கையில நீங்க எதிர்பார்க்காத பல திருப்பங்களை கொடுக்கக்கூடியதா அமையப் போகுது. உங்களுடைய கனவுகள் எல்லாம் பலிக்கவும் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காணவும் இது ஒரு மிகச்சரியான நேரமா அமைஞ்சிருக்கு. நிச்சயமா உங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
மிதுனம் ராசிக்காரங்க எப்பவுமே தன்னை ஒரு பெரிய அறிவாளியாக நினைப்பாங்க. அது தப்பில்லைங்க. ஆனா இவங்க உண்மைய சொன்னாலே அல்லது ஒரு அரசாங்கமே செய்ய முடியாத பெரிய காரியத்தை செய்தாலோ நமக்கு சரியான பாராட்டு கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சிலர் வந்து நான் பிறப்பிலிருந்தே நல்லவனா இருக்கேன், மற்றும் சிலர் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறியும் எனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கிறது இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ள புழுங்கிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்றதுங்க? இந்த உலகம் நல்லவர்களை ஏற்றுக்கொள்றது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், ஒருத்தர் உங்களால உதவி அடைந்தா அவங்க உங்களை விடமாட்டாருங்க.
குரு பகவான் மிதுனம் ராசிக்காரர்களை எந்த இடத்துலையும் தலலை குனியாம பார்த்து கொள்வாரு. அது உறுதி. யாராவது உங்களுடைய பழைய தப்புகளை தோண்டி எடுத்து உங்களை சின்ன பின்னமாக்க நினைத்தாலும் கவலைப்படாதீங்க. அவர்கள் செய்த கெட்டது அவர்களையே திரும்ப போய் பாதிக்குங்க. அதனால நீங்க தைரியமா இருங்க. பொதுவாவே மிதுனம் ராசிக்காரங்க யாருக்கும் நேரடியா எந்த கெடுதலும் பண்ண மாட்டாங்க. ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலையால கெட்ட சகவாசங்கள்ல கலந்திருக்க வாய்ப்பு இருக்கு. நம்ம சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்துல உங்க பக்கத்துல விளையாடுவாரு. சோதனைகள் வரும்போது தயவு செஞ்சு கோபப்பட்டு வார்த்தையை விடாதீங்க. எப்பவும் போல அன்பா பேசுங்க. சிரித்த முகத்தோட இருங்க. ஏன்னா அந்த சிரிப்பு உங்களுடைய மன அழுத்தத்தை நிச்சயமா குறைக்குங்க.
அடுத்ததா
செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு. அது உங்களுக்கு ஒரு பெரிய லாபத்தை கொடுக்க போகுதுன்னு. 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமா ஆரோக்கியம் மேம்படும், ஐஸ்வர்ய யோகம் ஏற்பட போகுது. மனசுல இருந்த கசப்புகள் எல்லாம் விலகப் போகுது. உறவுகளால ஆதாயம் மற்றும் லாபம் ஏற்பட போகுது. எப்பவுமே ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள் வரும்போது அதுல இருந்து செவ்வாய் பகவான் உங்களை காப்பாத்துவாரு. தேவையில்லாம சண்டை போடும் இடங்கள்ல இருந்து சிவபெருமான் உங்களை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துருவாருங்க. அடுத்ததா 9வது வீட்ல சுக்கிரன், ராகு, புதன் இருக்கிறதுனால பலருடைய குணாதிசயங்களை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சாதிக்க போறீங்க. எதையும் சீரியஸா எடுத்துக்காம சிரிச்ச முகமா பல விஷயத்தை நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க. சனி பகவான் பதவிஸ்தானத்தை கொடுத்து தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போறாரு. மொத்தத்துல கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டா சாதகமா இருக்க போறாங்க. அதனால மனசுல துஷ்டமான விஷயங்களை சிந்திக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுக்குங்க. ரொம்ப பெரிய காரியங்கள்ல யோசிக்காம இறங்காதீங்க. கெட்டவர்களோடு நட்பு கொள்ளாதீங்க. பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசிக்காரங்க நம்ம நடராஜ பகவான வழிபாடு பண்ணணும். சிதம்பரம் நடராஜரை அல்லது பக்கத்துல இருக்கிற சிவன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்யறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. நிச்சயமா உங்களுடைய எண்ணம் போல் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும்.
கெட்டது நடக்குமோ அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இனி ஒரு துளி கூட இடம் கிடையாதுங்க. அதே போல வெள்ளிக்கிழமைகள்ல லட்சுமி நரசிம்மர் துதி படிச்சீங்கன்னா கழுத்து வரைக்கும் இருக்கிற கடன் கூட சீக்கிரமா அடையுங்க. லட்சுமி நரசிம்மர் உங்களை நிச்சயமா வாழ்க்கையில ஒரு படி உயர்த்தி விட்டுருவார். உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும். இன்னொரு எளிமையான பரிகாரம், காலையில ஓடுற தண்ணில, அதாவது ஆறு அல்லது வாய்க்கால்ல நீங்க உங்க வீட்ல இருக்கக்கூடிய ஆகாத பழைய பொருட்களை கொண்டு போய் போட்டுருங்க. இதன் மூலமா உங்க வீட்ல இருக்கக்கூடிய கண் திருஷ்டி எல்லாம் விலகிடும். நீங்க வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ள வரும்போது மறக்காம காலை நல்லா தண்ணில அலம்பிட்டு அப்புறமா உள்ள வாங்க. நரசிம்ம மூர்த்திய வழிபாடு பண்றது ரொம்பவும் விசேஷங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்க போகுது. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துள்ளி கூட இடம் கிடையாதுங்க. ஜோதிட சாஸ்திரத்துல மூன்றாவதா அமைந்துள்ள ராசி தாங்க நம்மளோட மிதுனம் ராசி. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்பவுமே ஒரு தைரியசாலியா இருப்பாங்க. மிதுனம் ராசியினுடைய அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன் பகவானுங்க. மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 3, 4ஆம் பாதங்க, திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்க. புதன் பகவான் மிதுனம் ராசிய ஆட்சி செய்யறாருங்க.
நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, துலாம். இவங்க எல்லாரும் நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்களுக்கு மிகவும் நெருக்கமான நட்பு ராசியா இருக்காங்க. மிதுனம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி பாத்துக்கலான்னு தைரியத்தை விட மாட்டாங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தவங்க இதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி ஸ்கெட்ச் போட்டு அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்மளோட மிதுனம் ராசிக்காரங்க எப்போதுமே ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. மீன் போன்ற நல்ல அழகிய தீர்க்கமான கண்களை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது சுத்தமா கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க ஜெயிச்சு காட்ட போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா குறைய போகுது. குடும்பத்தில ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலகப் போகுது. மனசுல ஒரு பெரிய நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியமா தெம்பா இருக்க போகுதுங்க.
நீங்க எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தானா உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் மடமடன்னு நடக்கப் போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. காசு கையில நிக்கப் போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனிமேல் சீராக நிம்மதியா இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இந்த சமுதாயத்துல உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்கப் போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது புதுசா கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய தேவையற்ற பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் ஒன்னு மாத்தி ஒன்னு அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையப் போகுது. வீண் செலவுகள், மருத்துவ செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் தெளிவா எடுக்க முடியுங்க உங்களால. மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில கிடைத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்துல உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும்.
மொத்தத்துல உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. கடைசியா ஒரு சின்ன விஷயம். எங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்லாம் நீங்க நினைக்க வேண்டாங்க.
இங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. ஒருவேளை உங்களுக்கு குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல எங்க குலதெய்வமே நீதான் எங்களை காக்கணும்னு மனசுல நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. உங்க வம்சம் குலம் தழைக்கும். எப்பவுமே முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அதுக்கு காரணம் குலதெய்வ வழிபாடு குறைவாயிருக்கிறது தான். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவால்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
மிதுனம் ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் மற்றும் ஊதா நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3 மற்றும் 4ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு மற்றும் வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் வாசனை மிகுந்த மல்லிகை மலர் மற்றும் ரோஜா மலருங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நன்றி, வணக்கம்.